ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 4 சனிக்கிழமை. முக்தி அருளும் மூலத்தை பார் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்காதே என்று சொல்வார்கள். ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்தவரை மூலமே முக்தி அருளும் ஸ்தலம். அதுவே அருணாச்சலம். இதயத்தில் நான் நான் என்று சதா தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் ஆன்மீக இருப்பு. ரிஷி மூலம் பார்க்காதே என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், நேற்றைய வாழ்வு அலங்கோலம். அதையே நினைத்து குமைந்து போய்விடக்கூடாது. நாம் அந்த அலங்கோலம் அல்ல. நம்முடைய பாரம்பரியம் ஆன்மீகம். ஒருவன் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அதையே நினைத்து நசிந்து போகாமல் இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்து அந்த அலங்கோலத்திலிருந்து வெளியே வந்து தன்னுடைய இறைத்தன்மையை உணர வேண்டும் என்று பகவான் ரமணர் உபதேசிக்கிறார். ஒரு நதி எங்கே உற்பத்தியாகிறது என்று காண்பது மிகவும் கடினம். அதனால்தான் புராணங்கள் அதற்கு ஒரு விளக்கம் தருகின்றன. மாதா கங்கை சிவபெருமானின் தலையிலிருந்து உற்பத்தியாவதாக குறியீடாக சொல்லப்படுகிறது. நதி தான் ஓடும் இடங்களில் பல இன்னல்கள் தடைகளை தாண்டி இறுதியாக கடலில் போய் சங்கமித்து கடலாகவே மாறிவிடுகிறது. நதியின் ஆதி மூலம் கடவுள். அதுபோல ஆதி மூலமான இறைவனிடமிருந்து தோன்றிய உயிர்கள் கர்ம வினைப்படி தாங்கள் அனுபவிக்க வேண்டிய கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து இறுதியில் இறை சாகரத்தில் சங்கமிக்கின்றன. எல்லா நதிகளும் கடலை நோக்கி ஓடுவது போல் எல்லா உயிர்களும் எந்த தடைகள் வந்தாலும் இறைவன் அருளால் அவற்றை தகர்த்து அவனை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றன. இது இயல்பான ஒரு நிகழ்வு. பல்வேறு வேடங்கள் வாழ்க்கையில் புனைந்தாலும் வேடங்கள் அல்ல அவைகள். இறுதியில் அவன் இருப்பு இறைவனே. உயிரின் ஆதி மூலம் இறைவன். திருமூல நாயனார் இறைவன் இதயத்தின் உள்ளே மூலத்தில் நின்று முக்தி அருள்கிறான் என்று உபதேசிக்கிறார். மடத்து உளான் அலன் மண்டபத்தான் அலன், கூடத்து உளான் அலன் கோவில் உள்ளான் அலன், வேடத்து உளான் அலன் வேட்கை விட்டார் நெஞ்சில் மூடத்து உளே நின்று முக்தி தந்தானே. மும்மூர்த்திகளும் தலைவனான ஒரு மூர்த்தமில்லா மூர்த்தி விருப்பம் துறந்தவர் இதயத்தின் மூலத்தில் நின்று அவனுக்கும் இந்த உலகத்திற்கும் முக்தி அளிக்கிறான் என்று உபதேசிக்கிறார் திருமூலர். திருமூலரின் உபதேசத்தின் உட்பொருள், ஏ மானிடா, இறைவனை தேடி ஊர் சுற்றி அலையாதே, எங்கும் அவனை காணமாட்டாய். வெளியூர் சென்ற தன் மணாளன் எப்போது வீடு திரும்புவான் என்று ஏங்கிக் கிடக்கும் இல்ல கிழத்தி போன்று இறைவன் உன் இதயத்தில் ஏங்கிக் கிடக்கிறான், அவனை திரும்பிப்பார் என்று மனிதனுடைய பார்வையை அகத்தை நோக்கி திருப்புகிறார் திருமூலர்.
பகவான் ரமண மகரிஷி நான் என்னும் அகந்தை உணர்வு உதிக்கும் இடத்தில் அந்த மூலத்தில் ஒடுங்குவதே சதுர்யோகங்களின் நோக்கமாகும் என்று உபதேசிக்கிறார். உதித்த இடத்தில் ஒடுங்கி இருத்தல் அது கண்மம் பக்தியும் உந்தி வர, அது யோக ஞானமும் உந்தி வர. மனம் அந்தர்முகமாகி இதயத்தில் நான் என்னும் அகந்தை உணர்வு உதிக்கும் இடத்தில் ஒடுங்கி இருப்பதே கர்மயோகமும் பக்தி யோகமும் முடிவாக வலியுறுத்துகின்றன. ராஜயோகமும் ஞான யோகமும் இதையே உயர்ந்த தவமாக உபதேசிக்கின்றன. நான்கு யோகங்களையும் செய்வதற்கு ஒருவன் இருக்க வேண்டும் அல்லவா? அவன்தான் நான். அவன் புறத்தே பல வேஷங்கள் புனைந்து திரிகிறான். வேஷங்கள் பலவானாலும் அவன் மூலம் இதயம். இதயத்தில் மூடத்து, அதாவது மூலத்து நான் நான் என்று ஸ்மரித்து கொண்டிருக்கிறான். அதுவே எல்லா உயிர்களின் பிறப்பிடம், இறைவனின் இருப்பிடமும் அதுவே. நான் என்னும் உணர்வு உண்மையில் ஆத்ம உணர்வே. ஆனால் நம் கவனமெல்லாம் வெளி வேஷத்திலும் விவகாரங்களிலும் செல்லுவதால் நான் நான் என்று சதா மௌனமாக கூப்பாடு போட்டு கொண்டிருக்கும் ஆத்மாவாகி அவனின் குரல் நம் செவிகளுக்கு எட்டவில்லை. நான் என்னும் ஆத்ம உணர்வே ஒவ்வொரு எண்ணங்களிலும் எல்லா வடிவங்களிலும் பிரகாசித்து கொண்டிருக்கிறது. குருவின் வழிகாட்டுதல் படி சாதகன் சிரத்தையோடும் விடாமுயற்சியுடனும் தியானம் பயின்று மூலத்திற்கு திரும்பி இறைவனுடன் இரண்டர கலப்பதே பிறவி பயன். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.